வாய்ஸ் ஆக்களும் பெர்ஃபார்ம் பண்றாங்க. வாய்ஸ் அண்ட் டீம்
எங்கட சனம் தான் இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறார்கள்.
மாஸ்டர் மற்றும் ஸ்ரீதர் மாஸ்டர் இந்தியால இருந்து வந்திருக்காங்க. ஸோ
யாழ்ப்பாணம் சூப்பராக இருக்கு ரொம்ப.
இலங்கைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஆனால்
நான் ஷெரீப் பேசுகிறேன். நான் பேட்டை தெரி அண்டு இப்போ வந்திருக்கிற ரெட்ரோ
அவங்களோட கலை திறமைகளை வந்து ஊக்குவிக்கும் வகையில தான் இந்த குரூப் டான்சஸுக்கு 5 லட்சம் படி அதுல.
சூப்பர் சிங்கர்ல பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தமிழ் பசங்க ஸ்ரீலங்கா. பட் ஆனால் இலங்கையில இப்போ இங்கே இருக்கிற பசங்க வந்து ரொம்ப டேலண்டடாக இருக்காங்க. ஏன்னா
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திக்கிறோம். நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் அரியாலை சனசமூக நிலைய மைதானத்தில் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு பின்னுக்கு பார்த்தா தெரியும், ஒரு மிக பிரம்மாண்டமான மேடை வந்து உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டிருக்கும். நாளைய தினம் இந்த மைதானத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடன நிகழ்ச்சி வந்து இடம்பெற இருக்குது. குறிப்பாக வந்து ஈழத்து நடன கலைஞர்களை வந்து ஊக்குவிக்கின்ற விதமாக ஒரு நிகழ்ச்சி வந்து நடைபெற்றிருந்தது. அதனுடைய இறுதி நிகழ்ச்சியாக இந்த இடத்துல நடன நிகழ்ச்சி வந்து நாளைய தினம் இடம்பெற போகின்றது. அதோட உங்களுக்கு பரிச்சயமான ராப் சிலோன் வாகீசன் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் வந்து நாளைய தினம் இங்கே இருக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து எங்கே நடைபெறுது, அதோட இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான மேலதிக தகவல்களை வழங்குறதாகத்தான் இந்த காணொலி வந்து இருக்குது. எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலியை வந்து பாருங்கள். தொடர்ச்சியாக காணொலிக்குள்ளே போகலாம்.
வணக்கம்,
என்னென்னு சொன்னால் உங்களை சமூக வலைத்தளங்களில் பல இடங்கள்ல எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நான் கூட பார்த்துருக்கிறேன். உங்களை இன்றைக்கு தான் நேரில் பார்க்க கிடைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
சந்தோஷம்.
ஓகேக்கா. மற்றது வந்து இந்த அரியாலையில் நாளைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடன நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற இருக்குது தானே, இது தொடர்பாக ஒரு விளக்கம் மட்டும் தெரிவிங்களா?
ஓகே, அரியாலையில நாளைக்கு காசிப்பிள்ளை ஸ்டேடியத்துல வந்து இசைத்துள்ளல் 2025 டான்ஸ் காம்படிஷன் நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியை வந்து சுவிட்சர்லாண்ட்ல இருந்து சோலோ மூவிஸ் வழங்குறாங்க. ஸோ இந்த இவெண்ட்ல வாய்ஸ் அண்ட் ஆக்களும் பெர்ஃபார்ம் பண்றாங்க. வாய்ஸ் அண்ட் டீம், அதாவது ரெப்சிலோன். அது மட்டும் இல்லாம இலங்கையில இருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து நிறைய டான்சர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஜட்ஜஸா வந்து ஷெரீப் மாஸ்டர் மற்றும் ஸ்ரீதர் மாஸ்டர் இந்தியால இருந்து வந்திருக்காங்க. ஸோ பிரம்மாண்டமா நாளைக்கு இந்த இடத்துல நடக்க போகுது. மாலை 4 மணிக்கு டிக்கெட்ஸ் வந்து நீங்க என்ட்ரன்ஸ்ல வாங்கலாம். காலையில 11 மணில இருந்து டிக்கெட்ஸ் வந்து ஓப்பன்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா வாங்க. உங்களுடைய சப்போர்ட் நம்மளுடைய இளைஞர்கள் எல்லாருக்கும் தேவை. அண்ட் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் வந்து நம்மளோட இளைஞர்களுக்காக அவர் அவங்களோட கலை திறமைகளை வந்து ஊக்குவிக்கும் வகையில தான் இந்த இவெண்ட் நடக்குது. ஸோ டிக்கெட் ப்ரைஸஸை பார்த்தீங்கன்னா 1000 ரூபா, 3000 ரூபா, 5000 ரூபான்னு போகுது. ஸோ 1000 ரூபா டிக்கெட்ஸ் நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் இதில் வாங்கலாம். விஐபி டிக்கெட்ஸ் வேணுமென்னா அதுக்கு ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பர் வந்து இவர் சொல்லுவேன்.
077 25 60 514.
இதில் வந்து ப்ரைஸ்கள் என்ன மாதிரி?
ஓகே, இதுல வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பரதநாட்டியம் அந்த
Classical fusion.
Classical ஃபியூஷனுக்கு வந்து 5 லட்சம் முதல் பரிசு கொடுக்குறாங்க. அதோட குரூப்பா ஆடுற சினிமேட்டிக் குரூப், ரைட்? சினிமேட்டிக் குரூப்புக்கும் 5 லட்சம் பரிசு கொடுக்குறாங்க. சோலோ டான்ஸ் வினர்ஸுக்கு வந்து 1 லேக் படியும், டூவோ டான்சஸுக்கு வந்து 2 லேக்ஸ் படியும், கிளாசிக்கல் அண்ட் சினிமேட்டிக் குரூப் டான்சஸுக்கு 5 லட்சம் படி, அதுல ஒரு 10 லட்சம் பரிசும் காத்திருக்கு.
மற்றது இந்த நாளைக்கு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ஸ்ரீதர் மாஸ்டர் அடுத்தது ஒரு ரெண்டு மூணு இந்தியன் ஆர்டிஸ்ட் வரைக்கும் தானே, அவர்கிட்ட பெர்ஃபார்மன்ஸும் இருக்குதா நாளைக்கு?
ஷெரீஃப் மாஸ்டர், எஸ், அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. குரூப்பா ஆட போறாங்க. நிறைய நிறைய ஆக்ட் வந்து உள்ளுக்குள்ள வரப்போகுது. வித்தியாச வித்தியாசமான விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஒடிஷனில் வந்து நாளைக்கு ஃபைனல் தான் நடக்க போகுது. இந்த ஒடிஷன் வந்து ஒவ்வொரு மாவட்டங்கள்லேருந்தெல்லாம் ஆட்கள் வந்து செய்திருப்பினம் தானே, அதை பற்றி ஒரு விளக்கம் தெரிவிங்களா? எங்கே இந்த வந்து செய்தவை அப்படியான?
இந்த டான்ஸ் காம்படிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் இலங்கைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் 25 வருஷமா சக்சஸ்ஃபுல்லா சுவிஸ்ல வந்து எங்களுடைய புலம்பெயர் தமிழர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக செஞ்சு கொண்டிருந்த ஒரு காம்படிஷன். அதை வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்காக வந்து ஸ்ரீலங்காக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து சோலோ மூவிஸ் கொண்டு வந்திருக்குது. அதுல ரெண்டு கட்டமா வந்து தெரிவிச்சுட்டு நடந்தது. ஒன்று வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் முதலாவது யாழ்ப்பாணத்துல, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல நடந்தது. ரெண்டுமே எல்லா பெர்ஃபார்மன்ஸுமே ஃபென்டாஸ்டிக்கா இருந்தது. உங்களுக்கு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நெருப்பா கிட்டத்தட்ட தென்னிந்திய ஸ்டேஜ்களை நடக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸும் அப்படி பயங்கரமா இருந்தது. ரெண்டு ஓடிஷனும் முடிஞ்சதுக்கு பிறகு ரெண்டு இடத்துலயும் இருந்தும் செலக்ட் பண்ணின ஆட்களை கொண்டு வந்து அவர்கள்லாம் நாளைக்கு இந்த மேடையில வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறார்கள். இங்க வந்து ஆட போறது வந்து முற்று முழுதா தென்னிந்திய ஆக்களோ அல்லது வெளியிட ஆக்களோ இல்லை, எங்கட பிள்ளைகள் எங்கட சனம் தான் இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறார்கள். அதால நாங்க உங்களோட சப்போர்ட்டை வந்து எதிர்பார்க்கிறோம். என்னன்னு சொன்னா நீங்கள் வந்தால்தான் அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு மேடையில ஆடைகள் ஒரு திருப்தியா இருக்கும். இப்படி ஒரு சப்போர்ட் எங்கட டான்ஸுக்கு வருதுன்னு சொல்லி இன்னும் எங்கட கலைகள் வந்து வளர்றதுக்கு சாத்தியப்பாடுகள் இருக்குது. அதனால நீங்கள் எல்லாரும் கட்டாயம் நாளைக்கு வரணும், வந்து எல்லாரும் வாங்க, நல்ல ஒரு பண்ணொன்று எடுப்போம். நன்றி.
ஸோ ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஷெரீஃப் பேசுகிறேன். நான் பேட்டை, தெரி அண்டு இப்போ வந்திருக்கிற ரெட்ரோ, இந்த மாதிரி பல படங்கள் கிட்டத்தட்ட ஒரு 150 படங்களுக்கு மேலே கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்னைக்கு இசைத்துள்ளலில் இங்கே ஜட்ஜ் பண்ண வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் ஆல்சோ நானும் உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா அப்படிங்கிற ஒரு காம்படிஷன் மூலிமா டைட்டில் வின் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ நானே வந்து ஒரு இன்னொரு காம்படிஷனுக்கு இந்த மாதிரி ஒரு ஓப்பன் கிரவுண்டில் வந்து எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணி அவங்கள ஒரு நல்ல கலைஞர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு சோலோ மூவிக்கும் வசியா அண்ணாக்கும் நான் ரொம்ப thanks பண்ணுறேன். அண்ட் இந்த ஈவெண்ட் வந்து நாளைக்கு இந்த கிரவுண்டில் நடக்க போகுது இங்கே யாழ்ப்பாணத்தில். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்துருங்க. இது வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மேடை ஃபார் இங்க இருக்கிற யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு தமிழ் மக்களுக்கான சிறப்பான ஒரு மேடையா இருக்கும். இது இவங்க மட்டும் முயற்சி பண்ணா பத்தாது, நீங்களும் இவங்களை சப்போர்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு உயர்த்தணும் அப்படின்றது வந்து என்னோட வேண்டுகோள் இருக்கு.
எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் சூப்பரா இருக்கு. ரொம்ப நல்ல மக்கள், நல்ல சாப்பாடு, சிறப்பா இருக்கு.
அதே சார், என்ன சொல்கிறது, நீங்கள் படங்கள் அது பல டான்ஸ்கள் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கிறீங்க. அது உங்களோட பெஸ்ட் படம் என்று சொன்னால் இதை சொல்லுங்கள். படத்துக்கு செய்வது
நிறைய படம் சொல்லலாம். இப்போ கனிமா சாங்கு, ரெட்ரோல பேட்டை இருக்கு, நிறைய பாட்டு சொல்லலாம். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இப்போ கனிமா சாங் சொல்லலாம்.
அதே சார் வந்து இப்போ நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்து ஈழத்தில் வந்து நடந்த காம்படிஷனில் வந்து ஒடிஷனில் வந்து எங்களோட பிள்ளைகளோட திறமைகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குது எங்களோட பிள்ளைகள் இந்தியாவோட ஒப்படைக்கு எப்படி இருக்குது எங்களோட பிள்ளைகளோட திறமை?
இது கம்பேர் பண்ணின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் இலங்கையில இப்போ இங்க இருக்கிற பசங்க வந்து ரொம்ப டேலண்டடா இருக்காங்க. ஏன்னா எல்லாமே இப்போ இன்டர்நெட் எல்லாம் வசதிகள்லாம் வந்ததுனால நிறைய விஷயத்த அவங்க வெளிநாட்டுல இருந்து இன்டர்நேஷ்னலி எப்படி பண்றாங்களோ அதெல்லாம் இங்க ட்ரை பண்றாங்க. நிறைய க்ரோ ஆயிருக்காங்க. அதாவது அவங்களோட டான்ஸ் ஸ்டைல் ஆகட்டும், அவங்களோட திறமைகள் வந்து எப்படி சொல்றது, ஈக்குவல் டு இப்போ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி இல்லை இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரி லெவலுக்கு அவங்க நல்லா அவங்கள உயர்த்தியிருக்காங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல லெவலில் பண்றாங்க.
அப்போது வந்து நீங்கள் ஒரு நடன மாஸ்டராக இருக்கிறீங்க. எங்களோட ஈழத்தை பொறுத்தவரையில் எங்களோட பிள்ளைகளுக்கு அந்த நடனத்தை பொறுத்தவரையில் வந்து அதுக்கான என்ன சொல்றது பயிற்சி வழங்கவோ அதுக்கான களங்கள் இல்லாமல் இருக்குது சரியான முறைக்கு. அப்படியான எங்களோட திறமைசாலியான பிள்ளைகளை வந்து இந்தியாவில் பெரிய பெரிய காம்படிஷன்ல அல்லது வந்து படங்களுக்கான வாய்ப்புகள் உங்களால் பெற்றுக் கொடுக்க முடியும்?
கண்டிப்பா. இப்போ நீங்க சூப்பர் சிங்கர்ல பாத்தீங்கன்னா முக்கால்வாசி தமிழ் பசங்க, ஸ்ரீலங்கால இருந்து வர தமிழ் பசங்க தான் சிறப்பா பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய சேனல்ஸ்லயும் இருக்காங்க. டான்ஸ் ஆகட்டும், சினிமா ஆகட்டும், நிறைய பேர் அங்க இருக்காங்க. இன்னியுமே இது இன்னும் பெருசா தான் வளரும். ஏன்னா இப்போ சோசியல் மீடியா அதெல்லாம் கொஞ்சம் பெருசா வளர்ந்ததுனால எல்லாத்துக்குமே எல்லாத்தையும் வெளிக்காட்டிக்கூடிய ஒரு களம் இருக்கு. ஸோ அதனால ஈஸியா தெரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பா திறமையா இருக்கிறவங்கள எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியிலையும், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில கண்டிப்பா திறமையா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கான வாய்ப்பும் கண்டிப்பா இருக்கும். அதுக்கான இவங்களும் ஒரு முயற்சியை போடணும்.
Okay, thanks.
நன்றி, வணக்கம்.